போர் கண்ட சிங்கம்.
அத்தியாயம் இருபத்தி ஐந்து. நித்யநந்தினி சுவற்றில் சாய்ந்து முகத்தை மூடிக்கொண்டு விம்மி விம்மி அழுது கொண்டிருந்தாள். அவள் ஏன் தங்களை உதவிக்கு அழைக்கவில்லை என்று அவளை சுற்றியிருந்த தாரகிய வம்சத்தின் இளம் உறுப்பினர்கள் அனைவரும் வருத்தப்பட்டனர். அப்போது அவள் எதையோ உணர்ந்து தலையை உயர்த்தி பார்த்தபோது தனக்கெதிரே இருக்கும் காட்சியைக் கண்டு அதிர்ச்சியடைந்தாள். தனக்கெதிரில் சமரன் நின்று கொண்டிருந்தான். அவன் அங்கிருந்து புறப்பட நினைத்தாலும் அவள் அழுவதைக் கண்டவுடன் அவள் மீது சமரனுக்கு தன்னையும் அறியாமல் பரிதாபம் வந்துவிட்டது. சரி சரி அழாத, இப்போ நீ எதுக்கு அனாவசியமா அழற? நான் வேணா உனக்காக முயற்சி பண்ணி பார்க்கட்டுமா என்று கனிவோடு கேட்டான். அவன் சொன்னதை கேட்ட நித்யநந்தினிக்கு ஆச்சரியம் மட்டுமல்ல, மிகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. கண்ணீரை துடைத்துக் கொண்டு கதவை நோக்கி நகர்ந்தாள். சமரனும் அவளுடன் கதவை நோக்கி நகர்ந்தான். சமரன் திரும்பி வந்ததில் அவள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள் என்பதை அவள் முகத்தில் இருந்த புன்னகை தெளிவாக சொல்லிக் கொண்டிருந்தது. அதுவரை அவன் மீதிருந்த அத்தனை கோபங்களும் எங்கே போனதென்று அவளுக்கே தெரியவில்லை. அங்கு கூடியிருந்த அனைவரின் பார்வையும் சமரன் மீதுதான் பதிந்திருந்தது. அந்த பலமான திரைச்சீலையை அவனால் உடைக்க முடியுமா என்று அனைவரும் பார்க்க விரும்பினார்கள். சமரன் திரைக்கு முன்னால் நின்று கொண்டு கண்களை மூடி ஆழ்ந்த மூச்சை உள்ளிழுத்தான். வாசிக்கும்போது தன் கையின் மேல் சக்திகள் மிதப்பதை உணர்ந்தான். அதன் பிறகு மெல்ல கண்களை திறந்தான். திடீரென்று திரையை நோக்கி கையை நீட்டி பலமாக தாக்குவது போல நகர்த்தினான். அவன் கையிலிருந்து வெளிப்பட்ட சக்தி அந்த திரைச்சீலை மீது பட்டவுடன் அந்த அடர்ந்த திரைச்சீலை நொறுங்கி விழுந்தது. இதைக் கண்டு அங்கிருந்த அனைவரும் திகைத்து நின்றனர். எல்லாவற்றிற்கும் மேலாக கடந்த ஒன்றரை மணி நேரமாக தன்னால் செய்ய முடியாததை ஒரே அடியில் சமரன் செய்துவிட்டான் என்பதைக் கண்டு நித்யநந்தினி மிகவும் ஆச்சரியப்பட்டாள். திரைச்சீலை உடைந்த பிறகும் சமரனின் கைகள் காற்றில் இருந்தது. அவன் அதை மெதுவாக கீழே இறக்கினான். பிறகு நித்யநந்தினியிடம் எதுவும் பேசாமல் அவளை ஒரு பார்வை பார்த்துவிட்டு சிறிது தூரத்தில் நின்றிருந்த மேகராணியை நோக்கி திரும்பினான். அவன் திரும்பிச் செல்வதை பார்த்த நித்யநந்தினி அவசரமாக அவனிடம், சமரா ரொம்ப நன்றி. இல்லை இல்லை, முதல்ல என்னை மன்னிச்சிடு, அதுக்கப்புறம் நன்றி. அது வந்து ஒரு நன்றி அப்புறம் ஒரு மன்னிப்பு, ரெண்டுமே என்றாள். இதை கேட்ட சமரன் அவளை திரும்பி பார்த்து, இருக்கட்டும், பரவாயில்ல என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தான். மறுபுறம் பெரிய கதவுக்கு அருகில் ஒரு மேஜை வைக்கப்பட்டிருந்தது. அதில் ஒரு பேனா மற்றும் ஒரு தடிமனான புத்தகமும் வைக்கப்பட்டிருந்தது. ஒரு முதியவர் அங்கு அமர்ந்து அனைத்து சிறப்பு நுட்பங்களையும் கணக்கிட்டுக் கொண்டிருந்தார். கதவுக்கு உள்ளிருந்து யார் எந்த நுட்பத்தை கொண்டு வந்தாலும் அதை குறித்து வைத்துக் கொண்டு அதை கொண்டு வரும் இளைஞரிடம் கையெழுத்து வாங்கிக் கொண்டிருந்தார். தாரகிய வம்சத்தின் பலத்தை தலைவரிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு வருடமும் இந்த கணக்கெடுப்பு குறிக்கப்பட்டது. அங்கிருந்து யாரும் எந்த நுட்பத்தையும் திருடக்கூடாது என்பதற்காக சுமார் பத்து காவலர்கள் மண்டபத்தில் கூடியிருந்தனர். இந்த நேரத்தில் தாரகிய வம்சத்து இளைஞர்கள் ஒவ்வொருவராக அந்த முதியவரின் முன்வந்து வரிசையில் நின்று கொண்டிருந்தனர். அத்தனை பேரும் அந்த தடிமனான புத்தகத்தில் நுட்பங்களை எழுதி அதன் முன் கையெழுத்திட்டுக் கொண்டிருந்தனர். சக்தி நிலையத்திலிருந்து நுட்பத்தை எடுத்துக்கொள்ள இதுதான் ஒரே வழி என்று எல்லோருக்கும் முன்பே சொல்லப்பட்டது. எல்லாவற்றிற்கும் மேலாக சக்தி நிலையம் சாதாரண இடமல்ல. பாஞ்சால நகரத்தின் அனைத்து சக்திகள் மற்றும் நுட்பங்களின் களஞ்சியமாக அது இருந்தது. பல நூற்றாண்டுகளாக முன்னோர்கள் சேகரித்து வந்த சக்திகள் மற்றும் நுட்பங்கள் அங்கே வைக்கப்பட்டிருந்தன. இந்த சக்திகள் மற்றும் நுட்பங்கள் தான் அவர்களின் அடித்தளமாகவே இருந்தன. எனவே அதன் சிறப்பு பாதுகாப்பாக கவனிக்கப்பட்டது. அத்துமீறி சக்தி நிலையத்துக்குள் யாராலும் நுழைந்துவிட முடியாது. அப்படியே நுழைந்தாலும் எந்த ஒரு நுட்பத்தையும் எடுத்துச் செல்லவும் முடியாது. அங்கே சமரனும் மேகராணியும் கூட வரிசையில் நின்று கொண்டிருந்தார்கள். சமரன் வரிசையில் தனக்கு முன்னின்ற இளைஞனிடம் பேச்சு கொடுத்தான். நண்பா, இந்த இடத்தை பார்த்தாலே ரொம்ப பெருமையா இருக்குல்ல? இந்த இடத்துக்கு வர்றதே கூட பெருமையான விஷயமா தான் இருக்கு. ஆனா என்ன, இங்க எதுக்கு இத்தனை காவலர்கள் இருக்காங்கன்னு தான் புரியல என்றான் சமரன். தேவையில்லாம யாரும் எதையும் பண்ணல நண்பா. இந்த இடத்துக்கு பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். அதனாலதான் அப்படி பண்றாங்க. ஓ, அப்படின்னா இதுக்குள்ள அந்த அளவுக்கு சிறப்பான விஷயம் இருக்குன்னு சொல்லுங்க. அது சரி, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க ஏற்கனவே இங்க வந்திருக்கீங்களா என்ன என்றான் சமரன். அட ஆமா நண்பா, நான் போன வருஷம் கூட இங்க வந்திருக்கேன். அதனால இந்த இடத்தோட சிறப்பு என்னன்னு எனக்கு ஓரளவுக்கு தெரியும். இந்த இடத்தோட முக்கியமான சிறப்பு என்ன தெரியுமா? இங்க இருக்கக்கூடிய ஆவணங்கள் தான். இங்க இருக்கிற ஆவணங்கள் எல்லாமே சிறப்பு வகையான காகிதத்தால தயாரிக்கப்பட்டது. அப்படியா? அப்படி என்ன சிறப்பு அந்த காகிதங்களுக்கு என்றான் சமரன். வெளியாட்கள் யாராவது இந்த நுட்பங்களை பலவந்தமா திருட முயற்சி பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆவணங்கள்ல இருக்கிற எழுத்துக்கள் உடனே தானா மறைஞ்சிடும். அதாவது நுட்பங்களோட ரகசியம் ரகசியமாவே இருக்கும். அந்த காகிதங்கள் மாயாஜாலம் செய்யப்பட்டது. அதை யாராலையும் அநியாயமான வழியில எடுக்க முடியாது என்றான் அந்த இளைஞன்.
அப்போ அதை யாராலையும் எடுக்க முடியாதா? எடுக்க முடியும். ஆனா யாரால எடுக்க முடியும் தெரியுமா? ஒன்றாம் நிலை அப்புறம் இரண்டாம் நிலை நுட்பங்களை பயன்படுத்தி இந்த மந்திரத்தை உடைக்கிறது மூலமா இதை திருட முடியும். ஆனா அந்த சக்தி இருக்கிறவங்க அதை செய்ய மாட்டாங்க என்றான். மக்கள் வரிசை மெல்ல மெல்ல நகர்ந்து கொண்டிருந்தது. சமரன் கையெழுத்திடும் முறை வந்தது. அவன் அந்த முதியவரிடம் தனது சட்டைப்பையிலிருந்து ஒரு அடர் சிவப்பு காகிதத்தை எடுத்து நீட்டினான். அந்த காகிதத்தை பார்த்த முதியவர் அதிர்ச்சி அடைந்தார். காகிதத்திலிருந்து கண்களை விலக்கி சமரனை நிமிர்ந்து பார்த்தார். இது இந்த நுட்பம் ஒன்பது நட்சத்திர சக்தி கொண்ட திரை மூலமா பாதுகாப்பா வைக்கப்பட்டிருந்த நுட்பம். இந்த பையனுக்கு அந்த திரையை உடைக்கிற அளவுக்கு சக்தி இருக்குதா? ஆச்சரியமா இருக்கே. இவன் ஒவ்வொரு முறையும் எல்லாரையும் ஆச்சரியப்பட வச்சுட்டே இருக்கானே, சபாஷ் என்று நினைத்து கொண்டார். மீண்டும் புத்தகத்தை பார்த்து அந்த நுட்பத்தை குறித்து வைத்தார். புத்தகத்தை பார்த்து கொண்டே அவர் சமரனிடம் ஒரு கேள்வி கேட்டார். தம்பி, உனக்கு விதிமுறை நல்லா தெரியும் தானே? தெரியாதுன்னா நல்லா கேட்டுக்கோ. முதல் விதி என்னன்னா, இந்த காகிதம் தவறுதலா கூட வேற யார் கைக்கும் சிக்கக்கூடாது. அப்படி கிடைச்சா ரொம்ப மோசமா ஏதாவது நடக்கலாம். அதனால இதை நீ ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும். இரண்டாவது விதி, நீ இந்த நுட்பத்தை கத்துக்கிறியோ இல்லையோ, ஆனா ஒரு வருஷம் கழிச்சு திரும்பி வந்து இந்த காகிதத்தை திருப்பி கொடுத்துடணும். மூணாவது விதி தான் ரொம்ப முக்கியமான விதி. இந்த காகிதமும் இதுல எழுதப்பட்ட நுட்பமும் எங்களுடைய பாரம்பரியம். அதுல ஒரு கீறல் கூட ஏற்படக்கூடாது. புரியுதா என்றார். முதியவரிடம் விதிகளை கேட்ட சமரன் சம்மதம் என்று தலையசைத்துவிட்டு அமைதியாக விலகிச் சென்று மண்டபத்தின் ஒரு மூலையில் ஒரு சுவர் அருகே நின்று கொண்டான். அடுத்து மேகராணியின் முறை வந்தது. சமரன் அவளுக்காக காத்திருந்தான். இதை பார்த்த மேகராணியின் முகத்தில் ஒரு புன்னகை தோன்றியது. அவன் தனக்காகத்தான் காத்திருக்கிறான் என்பதை நினைத்து மிகவும் பூரித்தாள். அவள் தனது காகிதத்தை எடுத்து முதியவரிடம் நீட்டினாள். அவள் சிரித்துக் கொண்டிருப்பதை பார்த்த முதியவரும் இந்த சிரிப்பு தனக்கானது என்று எண்ணி அவளை பார்த்து புன்னகைத்தார். அதன் பிறகு தனது தடிமனான புத்தகத்தில் எதையோ வேகமாக எழுதினார். சுவர் முன் நின்றிருந்த சமரன் இந்த முதியவரால் சிரிக்கக்கூட முடியுமா என்று நினைத்து வியந்தான். ஏனென்றால் தன்னிடம் ஒருமுறை கூட அவர் சிரிக்கவில்லை. எரிச்சலான முகத்தை தான் வெளிப்படுத்தியிருந்தார். அனைவரிடமும் அவர் அப்படித்தான் இருந்தார். சக்தி நிலையத்தின் காவலாளியாக இருந்ததால் அந்த மனிதரிடம் யாரும் எதுவும் சொல்ல முடியாது என்பது அவனுக்கு தெரியும். அவர் தாரகிய வம்சத்தின் மூன்று பெரிய உறுப்பினர்களில் ஒருவராக இருந்தார்.
அந்த மனிதன் இதுவரை அனைத்து இளைஞர்களிடமும் சிரிக்காமல் பேசி வந்தாலும் மேகராணியிடம் மட்டும் அன்போடு நடந்து கொண்டார். இதன் காரணமாக சமரனுக்கு மேகராணியை பற்றி மேலும் சந்தேகம் எழுந்தது. அவளை பற்றி இன்னும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் அதிகரித்தது. உண்மையில் மேகராணி யார், அவள் எங்கிருந்து வந்தாள் என்ற கேள்விகள் அவன் மனதில் வந்தது. அந்த கேள்விகள் மீண்டும் மீண்டும் அவன் மனதுக்குள் உலா வந்து கொண்டிருந்தது. அப்போது மேகராணி சிரித்துக்கொண்டே தன்னை நோக்கி வருவதை கவனித்தான். பின்னர் இருவரும் ஒன்றாக நடந்து சக்தி நிலையத்தின் பிரதான வாயிலிலிருந்து வெளியே வந்தனர். இருவரும் வெளியே வந்தவுடன் ஆழ்ந்த மூச்சை எடுத்து முகத்தில் புன்னகையை வரவழைத்தான் சமரன். சுமார் இரண்டு மணி நேரம் இருவரும் சக்தி நிலையத்துக்குள் இருந்ததால் இருவருக்கும் மூச்சு திணறல் ஏற்பட்டது. இயற்கையான காற்று தேவைப்பட்டது. சமரன் ஆழ்ந்து மூச்சு விடும்போது அவனுக்கு பின்னால் இருந்து ஒரு கனத்த குரல் கேட்டது. என்னாச்சு சமரா? அவன் சத்தம் வந்த திசையை திரும்பி பார்த்தான். அப்போது அவன் அருகில் மன்னர் அருணேந்திரர் தான் நின்று கொண்டிருந்தார். சமரனும் மேகராணியும் பிரதான வாயில் வழியாக வெளியில் செல்வதை கவனித்த அவர் அவர்களை பின்தொடர்ந்து இங்கு வந்திருந்தார். அவர் முகத்தில் புன்னகையும் உற்சாகமும் இருப்பதை சமரன் கவனித்தான். அவன் மெதுவாக தன் சட்டை பையிலிருந்து ஒரு அடர் சிவப்பு நிற காகிதத்தை எடுத்து மகிழ்ச்சியுடன் அவரிடம் நீட்டி, அந்த சிறப்பான நுட்பத்தை நான் கண்டுபிடிச்சிட்டேன்பா என்று சொல்ல அவன் கையிலிருந்த காகிதத்தை பார்த்து அருணேந்திரர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். அதே மகிழ்ச்சியுடன் அவனிடம், இது ரொம்ப நல்ல செய்தி சமரா. உன்னால இந்த நுட்பத்தை அடைய முடிஞ்சதை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன் என்று அவனை வாழ்த்தினார். மூவரும் மிகவும் மகிழ்ச்சியாக காணப்பட்டனர். இப்போ உன்கிட்ட நம்ம வம்சத்தோட சிறப்பு நுட்பம் இருக்கு. இப்போ நீ நம்ம வம்சத்தோட தலைவனா மாற தயாராயிட்டன்னு அர்த்தம். ஆனா சிறப்பான நுட்பங்களை பயிற்சி பண்றதுக்கு முன்னாடி நீ அபராஜிதனாகணும். ஆனா அதையும் நீ சீக்கிரமாவே அடைஞ்சிடுவன்னு நான் நம்புறேன் என்றார் அருணேந்திரர். சமரன் சிரித்துக்கொண்டே தந்தையின் பேச்சை கேட்டு தலையை ஆட்டினான். அந்த சிவப்பு காகிதத்தை தனது ஆடைக்குள் வைத்துக் கொண்டான். அதை வைத்தவுடன் அவன் மனதில் ஒரு கேள்வி தோன்றியது. அப்பா, எல்லாம் சரிதான், ஆனா எனக்கு ஒரே ஒரு விஷயம்தான் புரியல. இது வெறும் முதல்நிலை நுட்பம் தானே? இதுல அப்படி என்ன சிறப்பு இருக்கு? எதுக்காக இதை அவ்வளவு பாதுகாப்பா வச்சிருந்தாங்க என்று கேட்டான். ஒரு சாதாரண முதல் நிலை நுட்பத்தை பல நூற்றாண்டுகளாக தனது வம்சத்தினர் பாதுகாத்து வருகிறார்கள் என்பதை நினைத்து அவன் உள்ளுக்குள் வியந்து போனான். அதே சமயம் அவன் மனதில் இந்த கேள்வியும் ஓடிக்கொண்டிருந்தது. மேகராணி அப்பவே எனக்கு ரெண்டு வாய்ப்பு கொடுத்தா, பேசாம நான் அந்த இன்னொரு காகிதத்தையே எடுத்திருக்கலாமோ என்று நினைத்து கொண்டான்.
உண்மை என்னவென்றால், மேகராணி அவனிடம் கேட்டபோது இரண்டாவது நிலை நுட்பத்தை தேர்ந்தெடுக்கும்படி அவனது மூளை சொல்லிக் கொண்டிருந்தது. முதல் நிலை நுட்பத்தை தேர்ந்தெடுக்கும்படி அவனது இதயம் சொல்லிக் கொண்டிருந்தது. அவன் இறுதியாக அவன் இதயத்தை பின்பற்றினான். ஆனால் அதை நினைத்து இப்போது கொஞ்சம் வருத்தப்பட்டான். ஏனென்றால் இரண்டாவது உயர்நிலை நுட்பம் மிகவும் சக்தி வாய்ந்தது மட்டுமன்றி விலை உயர்ந்ததும் கூட. நெற்றியை தடவியபடி அவன் வருத்தத்தை வெளிப்படுத்தினான். ஆனால் வருந்துவதால் இனி எந்த பிரயோஜனமும் இல்லை என்பதும் அவனுக்கு தெரியும். அந்த நுட்பத்தை மேகராணியிடம் கேட்க அவனுக்கு தைரியம் வரவில்லை. அவனுடைய குழப்பத்தையும் வருத்தத்தையும் கவனித்த வருணமித்திரர் மோதிரத்திலிருந்து அவனுக்கு ஆறுதல் கூறினார்.
கவலைப்படாத சமரா, சில முதல் நிலை நுட்பங்கள் மூன்றாவது நிலை நுட்பங்களை விட அதிக சக்தி வாய்ந்ததா இருக்கும். அதுதான் அதோட சிறப்பு. யாருக்கு தெரியும், உன் கையில கூட அப்படி ஒரு நுட்பம் இருக்கலாம்
என்றார். இதை கேட்டவுடன் அவன் மோதிரத்தை பார்த்து, அப்படின்னா எனக்கு கிடைச்ச நுட்பம் மூணாம் நிலை நுட்பத்தை விட அதிக சக்தி வாய்ந்ததா என்றான். அவன் மிகுந்த உற்சாகத்தோடு இந்த கேள்வியை கேட்டான். ஒரு பொக்கிஷம் தனது கையில் இருப்பது போல உணர்ந்தான். ஆனால் வருணமித்திரர் அவன் நம்பிக்கைகளை தகர்த்து எறிவது போல,
காலம்தான் பதில் சொல்லும். ஆனா நீ நம்பிக்கையை விட்டுறாத, நம்பிக்கையோட காத்திருந்து பாரு
என்று பதிலளித்தார். நம்பிக்கையா? இதை கேட்டதும் அவனுடைய உற்சாகம் எல்லாம் போய்விட்டது. ஒருவேளை வருணமித்திரர் சொல்வது சரியோ, இந்த நுட்பம் தனக்கு பயன்படாமல் போய்விடுமோ என்று நினைத்தான். ஆனால் அடுத்து என்ன நடக்கும் என்பது காலத்துக்கு மட்டுமே தெரியும். வருணமித்திரர் அவனுடைய சோகத்தைக் கண்டு,
நீ வருத்தப்படாத சமரா, நான் உண்மையை சொல்லிடுறேன். உன் கையில இருக்கிறது முதல் நிலை உயர் நுட்பம், இது உனக்கு பயன்படாது
என்றார். இதை கேட்டதும் அவனுக்கு கொஞ்சம் கோபம் வந்துவிட்டது. அவன் வருணமித்திரரிடமிருந்து நல்ல பதிலை எதிர்பார்த்திருந்தான். ஆனால் அவரோ அவன் கடைசி நம்பிக்கையை கூட தகர்த்தெறிந்து விட்டார். தனது வார்த்தைகளால் சமரன் சோகமாகிவிட்டதைக் கண்ட வருணமித்திரர்,
ஏன் இப்போ இவ்வளவு சோகமா இருக்க சமரா? மேகராணி கையில இருக்கிற நுட்பங்களை விட சக்தி வாய்ந்த நுட்பங்கள் எல்லாம் என்கிட்ட இருக்கு. ஆனா உன்னோட நட்சத்திர சக்தி குறைவா இருக்கும் போது அதை நீ பயிற்சி பண்ண முடியாது. அதனால நீ முதல்ல உன்னோட நட்சத்திர சக்தியை உயர்த்த முயற்சி பண்ணு சமரா. அதுக்கப்புறம் நீ கேட்கவே வேண்டாம், நானே அந்த நுட்பங்களை உனக்கு கத்துக் கொடுக்கறேன். முதல்ல நீ கவலைப்படுறதை நிறுத்து. நீ தொடர்ந்து விடாம பயிற்சி பண்ணா கண்டிப்பா மேகராணிய
என்று எதையோ சொல்ல வந்தவர் சட்டென சுதாரித்துக் கொண்டு,
அது வந்து அந்த மேகராணியை விட அதிகமா சக்தி அடைஞ்சிடுவ
என்றார். வருணமித்திரர் இவ்வாறு சொன்னவுடன் சமரன் சற்று அமைதியாகிவிட்டான்.
சிறுவயதிலிருந்தே அவன் தெரிந்து கொள்ள விரும்பிய மேகராணியின் ரகசியத்தை தன் குரு தவறுதலாக வெளிப்படுத்தப் போகிறார் என்று நினைத்தான். ஆனால் அந்த ரகசியத்தை அப்போதும் அவனால் அறிந்து கொள்ள முடியவில்லை. அதிலிருந்து தனது கவனத்தை திசை திருப்ப அவன் தற்போதைக்கு அபராஜிதன் தரத்துக்கு தன்னை உயர்த்தி கொள்ள கடுமையாக உழைக்க வேண்டும் என்று நினைத்தான். ஒரு விதத்தில் இது அவன் சக்தி வாய்ந்தவனாக மாறுவதற்கான முதல் பெரிய படியாகும். இந்த பெரிய நடவடிக்கைக்கு பிறகுதான் அவன் யவனிகாவை எதிர்த்து போராடுவது பற்றி நினைக்க முடியும். நாட்கள் கடந்தது. சிறப்பு நுட்பத்தை கண்டுபிடித்த பிறகு பயிற்சி மைதானம் முன்பை விட வெறுமையாக தோன்றியது. மறுபுறம் மீதமுள்ளவர்கள் தங்கள் பயிற்சியில் முழுமையாக கவனம் செலுத்தினர். சமரனுடைய சக்தி கூடிய விரைவில் உயர வேண்டும் என்று அனைவரும் விரும்பினர். சுட்டெரிக்கும் சூரியன் தெளிவான வானத்தில் பிரகாசித்தது. அது பாஞ்சால நகரம் முழுவதையும் வெப்பமடையச் செய்தது. அப்போது அங்கு பலத்த அனல் காற்று வீசியதால் மக்கள் அவதிக்குள்ளாகினர். சாதாரணமாக மலைகள் சூழ்ந்த காட்டில் கூட வெயிலின் உஷ்ணம் அப்பட்டமாக இருந்தது. இப்படி ஒரு சூழ்நிலையில் வெப்பம் நிறைந்த காட்டுக்குள் இரண்டு பேர் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர். இருவரும் தங்கள் நுட்பங்களை மிக விரைவாக பயிற்சி செய்து கொண்டிருந்தனர். அவர்கள் வேறு யாரும் அல்ல, சமரனும் மேகராணியும் தான் ஒருவருக்கொருவர் பயிற்சி செய்து கொண்டிருந்தனர். வெளியிலிருந்து பார்க்கும்போது அந்த தாக்குதல்கள் ஆபத்தானதாக தெரியவில்லை. ஆனால் இருவரின் கைகளும் மோதியவுடன் அவர்கள் இருவரும் சக்தி வாய்ந்த நுட்பங்களை கூட எளிதாக பயன்படுத்தி அந்த காட்டில் அழிவை உருவாக்குகிறார்கள் என்பது புரிந்தது. சண்டையின் போது மேகராணியின் கை சமரனின் தாடையை தொட்டது. அதன் காரணமாக அவன் இரண்டு அடிகள் பின்வாங்கினான். மறுபுறம் மேகராணியின் கைகளிலும் நிறைய காயங்கள் இருந்தன. சமரன் திரும்பிய போது அவள் முகத்தில் புன்னகை தோன்றியது. அவளது கைகளில் தங்க நிற சக்திகள் மிதந்து கொண்டிருந்தன. அற்புதம்! நீ நிஜமாவே ரொம்ப சக்தி வாய்ந்தவதான் மேகா. உன்னோட சண்டை போடுறது என்னை இன்னும் உயரத்துக்கு தான் கொண்டு போகும் என்று நினைத்து கொண்டான். அடுத்தபடியாக சமரன் தன் கால்களால் தரையை தாக்கியதில் தரையில் இருந்த தூசி காற்றில் பறந்தது. அவன் வேகமாக தன்னை நோக்கி வருவதைக் கண்டு மேகராணியின் முகத்தில் புன்னகை மலர்ந்தது. அவனுடைய கை தன்னை நோக்கி வருவதைக் கண்டவுடன் அவளும் தற்காப்புக்காக கையை உயர்த்தினாள். ஆனால் அது சமரனின் தந்திரம் என்பதை அவள் புரிந்து கொள்ளவில்லை. அவன் புழுதியை பறக்கச் செய்து அவளை குழப்பிவிட்டான். நிஜத்தில் வேகமாக வந்து அவளுக்கு எதிரே அரையடி தூரத்தில் நின்று விட்டான். ஆனால் அவன் தன்னை தாக்க வருவதாக நினைத்து அவள் தனது கையை உயர்த்தினாள். அவன் நின்றுவிட்டதை கவனித்த மேகராணி சண்டை முடிந்து விட்டதாக உணர்ந்தபோது சட்டென சமரன் தன் கையை உயர்த்தி அஷ்ட சக்திகள் என்று அலறிக்கொண்டே மேகராணியை நோக்கி பாய்ந்தான்.
சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்து இலவசமாக கேளுங்க. போர் கண்ட சிங்கம்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.